மஞ்சள் பூசினாப்புல நுர கிளம்பிக்கிட்டு பார்க்கறதுக்கே கொல கொலன்னு இருக்கிற 1 லிட்டர் கறவைப்பால் வெறும் 45 ரூபா தானுங்க. எங்கேயும் தானே கேட்குறீங்க. ஸ்ரீ பழனிமலை பால் பண்ண பால்கோவா கடைன்னு மாரியம் கோயில் மூலக்கடை கிட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட தானுங்க இந்த அருமையான பால் கிடைக்குது. இவங்க தோட்டத்தில் இருக்கிற பண்ணையில தானுங்க மாடு கண்ணெல்லாம் வச்சிருக்கிறாங்க. கறவை மாடு, காளை மாடு, ரேக்கலா மாடுன்னு எல்லா வகையிறாவும் இருக்குதுங்க. இன்னைக்கு தேதியில 60 ரூபா கொடுத்தாலும் தரமான பால் எங்க கிடைக்குதுங்க? வெறும் 45 ரூபாய்க்கு லிட்டருக்கு சுத்தமான கறவை பால் இவங்க கிட்ட மட்டும்தான் கிடைக்குது. மூலக்கடை காலையில் வந்தீங்கன்னா தினம் காலையில் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் பால் கிடைக்கும். சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்தீங்கன்னா சுட சுட பால் கோவாவும் வாங்கிக்கலாம். பால் கூடவே இவங்களே சொந்தமாக பால் கோவா ஃபேக்டரியும் வச்சிருக்கிறாங்க. பண்ணையில் கறக்கிற பாலை கொண்டு போய் பால் கோவா தயாரிக்கிறாங்க. ஒரு வாய் அள்ளி போட்டால் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இந்த பால் கோவா பார்த்தீங்கன்னா 50 கிராம் 20 ரூபாய்க்கு தர்றாங்க. கிலோ 400 ரூபா தானுங்க. ஆடி மாசத்துல வர எல்லா வெள்ளிக்கிழமையும் ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. நீங்க வாங்குற ஒவ்வொரு 100 கிராமுக்கு 50 கிராம் ஃப்ரீயா தர்றாங்க. ஏதாவது விசேஷம்னாலும் இவங்ககிட்ட மொத்தமா பால் கோவாவும் வாங்கிக்கலாமுங்க. சுத்தமான பால் சுட சுட பால் கோவாவும் சாப்பிடணும்னா மூலக்கடைக்கு வாங்க.